omnamashivaya நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். திருவாசகத்தை தினமும் ஓதி வருகிறோம். ஒரு அன்பர் திருவாசகத்தை ஏன் படிக்க வேண்டும் தினமும் என்று கேட்டார். அவருக்கு சொல்ல வந்த கதை இது. தில்லையில் ஒரு ஆனி மாதம் ஆயில்யம் அன்று சிவபெருமான் அந்தணர் வடிவம் தாங்கி திருநீறு பூசி மாணிக்க வாசகர் தங்கியிருந்த மடத்திற்கு வருகிறார். வந்தவர் மாணிக்க வாசக பெருமானிடம், தாங்கள் எழுதிய திருவாசகத்தை ஒரு முறை வாய் மொழியாக நீங்கள் சொன்னால் அப்படியே ஓலைச் சுவடிகளில் எழுதிக் கொள்கிறேன் என்கிறார். மாணிக்க வாசகரும் அமர்ந்தபடியே 51 பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தின் 658 பாடல்களையும் சொல்ல சொல்ல பெருமான் எழுதி கொள்கிறார். எழுதி கொண்ட thiruvasagam அடங்கிய அத்தனை ஓலைச் சுவடுகளையும் பெருமான் நடராசர் சன்னதி முன்பு வைத்துவிட்டு மறைந்து விட்டார். மறுநாள் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்திரண்டு ஆலயத்திற்கு வந்த தில்லை வாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சிதர்கள் கூத்த பெருமான் சன்னதியில் நிறைய ஓலைச்சுவடிகள் இருப்பதைக் கண்டு திகைத்து போனார்கள். அப்படி அந்த ஓலைச்சுவடிகள் அத்தனையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசி ஓலையில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் என எழுதியது என கையொப்பம் இடப்பட்டிருந்தது. அதை பார்த்து திகைத்து போய் பெருமான் கருணையை வேந்த அந்தணர்கள் மாணிக்க வாசகர் தங்கி இருந்த இடம் விரைந்து சென்று நடந்தவற்றை கூறி அவரை அழைத்து வந்தார்கள். ஓலைச் சுவடிகளில் உள்ள ஒவ்வொரு திருவாசக பாடலையும் பார்த்து கடைசியில் பெருமானது ஒப்பத்தையும் கண்டு பிரமித்த மாணிக்க வாசகர், ஆம் அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் இது என்று சொல்லி வந்தது பெருமான் தான் என நினைத்து உள்ளம் உருகி கண்ணீர் சொரிந்தார். தீட்சிதர்கள் மாணிக்க வாசகரிடம் ஓலைச்சுவடியில் உள்ள திருவாசகத்திற்கு பொருள் கூறுமாறு கேட்டார்கள். மாணிக்க வாசகர் மந்தகாச புன்னகையுடன் நடன கோலத்தில் இருக்கும் நடராச பெருமானை காட்டி, இப்பாடல்கள் அனைத்துக்கும் அவர்தான் இவர்தான் பொருள் என்றார். யாரை? நடராச பெருமானை காட்டி. அப்படி மாணிக்க வாசகர் கூறியதும் பெருமான் அருகே ஒரு ஒளி தோன்றியது. அதை நோக்கிய வண்ணம் உள்ளே சென்ற மாணிக்க வாசகர் சிவபெருமானிடம் இரண்டர கலந்து விட்டார்.
இதுதான் திருவாசகத்தின் அருமையான வரலாறு. இந்த திருவாசகத்தை மாணிக்கவாசகர் உருகி உருகி பாடும்போது நமக்கும் அந்த உணர்வு வந்து நம் கண்ணில் நீர் சொரிந்தால் நாம் சரியான உணர்வில் திருவாசக பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட திருவாசகத்தின் ஒரு பகுதிதான் நாம் இப்பொழுது பாடும் திருப்பொற்சுண்ணம். இத்திருப்பாடல்களின் வரிசையாக பார்த்து வந்தோம். இன்று திருப்பொற்சுண்ணத்தின் இறுதி கட்ட பாடல்களை படிப்போமா? வாருங்கள். தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடைமேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமழுச் சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனக மாக நஞ்சுண்டல் பாடி பொத்திரு சுண்ணம் இடித்தும் நாமே. பதப்பொருள்: தேனகம், சிவபெருமானது தேன் நிறைந்த உள்ளிடத்தை உடைய பெருமை பொருந்திய மா கொன்றை மலர் பாடி, கொன்றை மலரை பாடி, சிவபுரம் பாடி, சிவலோகத்தையும் பாடி, திருச்சடைமேல் அழகிய சடையின் மேலுள்ள வானகம் விண்ணிடத்து உலாவுகின்ற மாமதிப்பிள்ளை பாடி, பெருமையடைந்த இளம் பிறையை பாடி, மால்விடை பாடி, பெரிய இடபத்தை பாடி, ரிஷபத்தை பாடி, வலக்கை ஏந்தும் வலக்கையில் தாங்கிய ஊனகம் ஆம் தசை தன்னிடத்தில் பொருந்திய மழு சூலம் பாடி, மழுவினையும் முத்தலை வேலினையும் பாடி, உம்பரும் விண்ணுலகத்தாரும் இம்பரும் மண்ணுலகத்தாரும் உய்ய பிழைக்கும் வண்ணம் அன்று நஞ்சு விடத்தை போனகமாக உணவாக உண்டல் பாடி, உண்டதை பாடி போற்றிரு சுண்ணம் பொன்போலும் அழகிய வாசனை பொடியை நாம் இடிப்போம். சரணடைந்தார்க்கு தஞ்சமளித்து காக்கவல்ல பெருமான் என்பதைத்தான் திருச்சடைமேல் வானக மாமதி பிள்ளை காட்டுகிறது. இனி தான் துன்பத்தை ஏற்றும் தன்னை அடைந்தவர்க்கு இன்பம் தருபவன் பெருமான் என்பதை உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சுண்டல் என்று சுட்டுகிறார். இதனால் இறைவனுடைய பெருங்கருணையை அறக்கருணையை கூறுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல்: அயன்தலை கொண்டு சென்று ஆடல் பாடி, அருக்கன் எயிறு பறித்தல் பாடி, கயந்தனை கொன்றுரி போர்த்தல் பாடி, காலனை காலால் உதைத்தல் பாடி, இயந்தன முப்புறம் எய்தல் பாடி, ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்குச் சுண்ணம் இடித்தும் நாமே. என்ன அழகான ஆடல் பாடல் பா.
பதப்பொருள்: அயன் தலை கொண்டு பிரம்மனுடைய தலையை கொய்து சிவபெருமான் செண்டு ஆடல் பாடி, பந்தாடினமையை பாடி, அருக்கன் எயிறு சூரியனது பல்லை பறித்தல் பாடி, தகர்த்தமையை பாடி, கயந்தனை கொன்று யானையை கொன்று உரி போர்த்தல் பாடி, அதன் தோலை போர்த்து கொண்டமையை பாடி, காலனை யமனை காலால் உதைத்தல் பாடி, திருவடியால் உதைத்தமையை பாடி, ஏந்தன முப்புறம் ஒருங்கே உலவிய திருப்புறங்களை எய்தல் பாடி, அம்பால் எய்து அழித்தமையை பாடி, ஏழை அடியோமை சிற்றறிவும் சிறு தொழிலும் உடைய எங்களை ஆண்டு கொண்ட ஆட்கொண்ட நயந்தனை பாடி, நன்மையினை பாடி, நின்று ஆடி பாடி, பாடலுக்கேற்ப நின்று தொடர்ந்து ஆடி, நாதற்கு இறைவனுக்கு சுண்ணம் வாசனை பொடியை நாம் இடித்தும் நாம் இடிப்போம். அயன்தலை கொண்டு சென்றாடியது, அதாவது தன்னை பிரம்மம் என்று அகங்காரம் கொண்ட பிரம்மனுடைய செருக்கு அடங்கும் பொருட்டு இறைவன் வைரவ மூர்த்தியை உண்டாக்கினான். அவ்வைரவ மூர்த்தியை கொண்டு பிரம்மனுடைய நடுச்சிரம் நகைக்க வைரவர் அதனை கொய்து பிரம்மனது செருக்கை அடக்குகிறார். இவ்வாறு இறைவனுடைய பெருமை, அவனுடைய மரக்கருணையை பற்றி மாணிக்கவாசகர் கூறுகிறார். அடுத்த பாடல். வட்டமலர் கொன்றை மாலை பாடி, மத்தமும் பாடி மதியமும் பாடி மதியும் பாடி, சிட்டர்கள் வாழும் தென்தில்லையா பாடி, சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி, கட்டிய மாசுன கச்சை பாடி, கங்கணம் பாடி, கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி, ஈசற்குச் சுண்ணம் இடித்தும் நாமே. வட்டம் என்றால் சிவபெருமானது வட்ட வடிவியாகிய கொன்றை மலர் பாடி, மலர் மாலை பாடி, கொன்றை மலர் மாலையை பாடி, மத்தமும் பாடி, ஊமத்த மலரையும் பாடி, மதியமும் பாடி, மதியும் பாடி, பிறையையும் பாடி, சிட்டர்கள் வாழும் பெரியோர்கள் வாழ்கின்ற தென்சில் தில்லை பாடி, அழகிய தில்லை நகரை பாடி, சிற்றம்பலத்து அங்குள்ள ஞான சபையிலுள்ள எங்கள் செல்வம் பாடி, எமது செல்வமாகிய பெருமானை பாடி, கட்டிய மாசுன கச்சையை பாடி, அரையிற் கட்டிய பாம்பு கச்சையினை பாடி, கங்கணம் பாடி, கையில் சுற்றியுள்ள கங்கணத்தை பாடி, கவித்த கைமேல் மூடின கைமேல் இட்டு வைக்கப்பட்டு நின்று ஆடும் படமெடுத்து ஆடுகின்ற அரவம் பாடி, பாம்பை பாடி, ஈசற்கு எங்கள் இறைவனுக்கு சுண்ணம் வாசனை பொடியை நாம் இடித்தும் நாம் இடிக்கிறோம். விளக்கம்: ஊமத்தம் மத்தம் என இங்கே முதற்குறை ஆயிற்று.
இறைவனுக்கு உகந்த மலர்களும் ஊமத்தமும் ஒன்றாம். சிஸ்டர் என்ற வடமொழி சொல் தான் இங்கே சிட்டர் என வந்திருக்கிறது. மூடிய கைமேல் அரவத்தை இட்டு ஆட்டியது என்பது திருப்புறம் பயத்தில் ஒரு அடியவள் பொருட்டு இறைவன் பாம்பாட்டியாய் சென்று பாம்பு தீண்டி மாண்ட அவள் கணவனை உயிர்ப்பித்து அருளினான். கச்சாகவும் கங்கணமாகவும் அணிந்த ஏனையவை தாருகா வனத்து முனிவர்கள் இறைவன் மேல் ஏவப்பட்டவையாகும். இதனால் இறைவனது அழகு, அவன் அணிந்த நகைகளை பற்றி கூறுகிறார் மாணிக்க வாசகர். அடுத்த பாடல் திருப்பொற்சுண்ணத்தின் இறுதிப் பாடல். வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாம் இருள் ஆயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமும் ஆய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினாருக்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. thiruchitrambalam. அப்பனே, எத்தனை எத்தனை வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு, ஆதியும் அவனே அந்தமும் அவனே என்று சொன்னது போல் வேதமும் வேத நூலும் அவற்றுள் கூறப்படும் யாகங்களும் ஆனவனும் மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு, மெய்ப்பொருளும் பொய்ப்பொருளும் ஆனவர்க்கு எல்லாம் அவனே. சோதியும் ஆயிருள் ஆயினார்க்கு ஒளியுமாகி இருளும் ஆனவரும் துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு துன்பமுமாகி இன்பம் ஆனவரும் பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பாதியுமாகி முழுவதும் ஆனவரும் பந்தமும் ஆய் வீடும் ஆயினார்க்கு உயிர்களுக்கு பந்தமும் ஆகி வீடும் ஆனவரும் ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு உலகுக்கு முதலும் முடிவுமா ஆனவ அவர் ஆகிய இறைவருக்கு ஆட நீராடும் பொருட்டு பொற்சுண்ணம் பொன்போலும் வாசனைப்படியை பொடியை நாம் இடித்தும் நாம் இடிக்கிறோம். இறைவன் எல்லா பொருளுமாய் இருக்கின்ற நிலையை எவ்வளவு அழகாகச் சொல்கிறார் பாருங்கள். வேதம், வேள்வி, மெய்ப்பொருள், பொய்ப்பொருள், ஒளி, இருள், துன்பம், இன்பம், பாதி, முற்றம், பந்தம், வீடு, ஆதி, அந்தம் ஆகி இருக்கின்றான் என கூறி விளக்குகிறார். மெய்ப்பொருளாவது நிலைபேருடைய பொருளான கடவுள், பொய்ப்பொருளாவது நிலையில்லாதது மாயா காரியங்களாகிய உலகம், ஒளியாவது அறிவு, இருளாவது அறியாமை, பாதியாவது கட்டு நீங்காத உயிர்கள் தம் முனைப்பினால் செய்யும் செயல், முற்றுமாவது கட்டு நீங்கிய உயிர்கள் திருவருள் வழி சென்று செய்கின்ற செயல், பந்தமாவது பிறப்பு நிலை, வீடாவது பிறப்பு நீங்கி பேரின்பம் உற்ற நிலை, ஆதியாவது உலகத் தோற்றம், அந்தமாவது அதன் முடிவு. இதனால் இறைவனது பரிபூர்ண வியாபகம் பற்றி கூறுகிறார். இத்துடன் திருப்பொற்சுண்ணம் பாடல்கள் நிறைவு பெறுகின்றன. அடுத்த பகுதியிலே திருக்கோத்தும்பி பாடல்களை பாடப்போகிறோம்.
omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam.